ஹாய், இது ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு நடந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு உங்களோட வியூஸுக்கும் இதை விட்டுடுறேன். இந்த எண்ணங்களை. பிறருக்கு பணம் கொடுக்கறது கொடுக்கலாமா கூடாதா? அதாவது ஏழைகளுக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த ரோட்டில் வந்து கேட்குறாங்க, சிக்னலில் வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு உதவுறதா இல்லையான்ட்டு. நான் வந்து ஏகாதசி உபவாசம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை செய்கிறது உண்டுங்க. அதோட மகத்துவம் நான் மேலே உங்களுக்கு லிங்க்கில் கொடுத்துட்றேன், அது எப்படி பண்ணணும், எதுக்காக பண்ணுறாங்கங்கிறத. அது வந்து செகண்டரி டாபிக். இப்போ வந்து அந்த நேரத்தில் யாருக்காவது உணவு கொடுத்து உதவணுங்கிறது என் மனசில் எப்போவுமே உண்டு. முடிஞ்ச வரைக்கும் அதை செய்கிறதும் உண்டு. அன்னைக்கு நான் கடந்து போயிட்டுருக்கிறப்போ அலுவலகத்துக்காக அங்கே உட்கார்ந்தார் ஒருத்தர். ஐயா பசிக்குது, யாராவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சரி நீங்கள் வாங்கய்யா, நான் இப்போ அலுவலகத்துக்கு போயிட்டுருக்கேன், நீங்கள் பக்கத்து கடைக்கு வந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. அவர் வித்தியாசமான ஒரு பதில் கொடுத்தாரு. என்னென்னா, நீங்கள் அங்கே போயிட்டு என்னோட பேர் மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க, நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போயிட்டு எனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இருந்தாலும் அவர் இது மாதிரி சொல்கிறாரேங்கிறதுனால அந்த பக்கத்து கடையில் போயிட்டு அந்த கடையில் ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இவர் வந்து என்ன கேட்குறாரோ இதுக்கு உரியதை அவர் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். இது ஒரு முதல் அனுபவம். ரெண்டாவது அனுபவங்க, அதே மாதிரி அடுத்த உபவாச தினத்தன்னைக்கு நான் கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறப்ப அதே பெரியவர், ஒரு எழுபத்தி எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும், கண்ணு கொஞ்சம் சரியாக தெரியாது அவருக்கு. அவர் உட்கார்ந்தாரு. ஐயா எனக்கு பசிக்குது ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. நான் இந்த தடவை கேட்டேன் நேராக, ஏன்னா அவர் ரொம்ப வெயிலாக இருக்கிறனால, வெயில் காலமாக இருக்கிறனால அவருக்கு சாப்பிட முடியல, நடக்க முடியலன்னு தெரிஞ்சுது. உங்களுக்கு என்ன வேணுங்க சொல்லுங்கள், நான் வாங்கி கொண்டு வந்து தரேன் அப்படின்னு. இந்த வெயிலுக்கு நான் என்னங்க சாப்பிட போகிறேன், எனக்கு தயிர் சாதம் இருந்தால் வாங்கி கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு அந்த கடைக்கு போய், அது பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, நடந்து போய் அந்த கடையில் அந்த தயிர் சாதத்தை வாங்கிட்டு அவருக்கு திரும்ப கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்க போனேன். இந்தா ஐயா தயிர் சாதம் இங்கே இருக்குது, நான் வச்சிடட்டுமா அப்படின்னு கேட்டேன். பக்கத்தில் இது எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டார். நான் அந்த கடை பேரை சொன்னேன். சொன்னேன், ஐயோ அங்கே கன்றாவியாக இருக்கும், அங்கே எதுக்கு நீங்கள் வாங்கினீங்க, நீங்கள் இந்த கடையில் வாங்கியிருக்கணும் அப்படின்ட்டு இன்னொரு கடையை பேரை சொல்லிட்டு, ஐயா இந்தாங்க இந்த தயிர் சாதம் திருப்பி எடுத்துகிட்டு போய் அந்த கடையில் கொடுத்துட்டு இங்கே வாங்கி மாற்றி வாங்கி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னாரு. நான் அந்த நேரத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த தயிர் சாதத்தை அவர் பக்கத்துலேயே வச்சுட்டு நான் வந்துட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு ரெண்டாவது முறை கிடைச்சிது. மூணாவது முறை நான் ஒரு மெட்ரோ ட்ரெயின் ஏறுறதுக்காக என்னோட நண்பர் வந்து, நீங்கள் வெயிலாக இருக்கு நடந்து போகாதீங்க, நான் கொண்டு வந்து உங்களை விட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு மத்தியான நேரம் அவர் என்னை விடு விட்டு மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷனில் விடுறதுக்கு வந்தார். அப்போது அந்த ட்ரைசைக்கிள் மாதிரி ஒரு வண்டி இருக்கும் இல்லையா, அதை ஓட்டிக்கிட்டே ஒருத்தர் வந்தார். வந்துட்டு பக்கத்தில் நின்று என்னோட நண்பரோட கண்ணாடி கார் கதவை தட்டி, எங்கள் நண்பர் வந்து கண்ணாடி கதவை கீழே இறக்கு இறக்கினார். அப்போது, ஐயா ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் கொடுங்க, நான் மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்ணும், இப்படி இதே ஒரு தொனியில தான் அவர் கேட்டார். அவருக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும். ஆனால் இந்த நண்பர் என்னை பார்த்து ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு பார்வையை கொடுத்தாரு. நாங்கள் என்னுடைய எங்களோட சம்பாஷணையை தொடர்ந்துட்டு இருந்தோம். அவர் வந்து இப்போ கடந்து போயிட்டார். அதுக்கப்புறமா ரொம்ப நேரம்னா நிற்கவே இல்லை, கேட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டார். இந்த மூணு விதமான அனுபவங்கள் ரொம்பவுமே வித்தியாசமாக இருந்தது. அந்த இந்த நேரத்தில் நான் சின்ன வயசில் நான் காலேஜ் படிக்கிறப்போ மதர் தெரசா இருந்தாங்க இல்லையா, அன்னை தெரசான்ட்டு, அவங்களோட ஒரு இன்டர்வியூ பிபிசி சேனல் நடந்தது, தமிழ் சேனலில். அப்போது பிரணாய் ராய் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், டாக்டர் பிரணாய் ராய்னு. அவர் வந்து ஜீஃபாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ அந்த கருத்து கணிப்புலாம் எலெக்ஷன் இது பண்ணுறாங்க இல்லையா, அதில் அவர் ரொம்ப எக்ஸ்பர்ட், முதல் ஜீஃபாலஜிஸ்ட் இன் இந்தியான்னு சொல்லுவாங்க பிரணாய் ராய். அவர் வந்து இவங்களை இந்த அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவர் தரையில் உட்காந்துருக்காரு, இவங்க இந்த அம்மா வந்து ஒரு சேரில் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவங்க குனிஞ்சே உட்காந்துருப்பாங்கிறனால கேமராவை அதுக்கு தகுந்த மாதிரி கீழே வச்சு இவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பிரணாய் ராய் கேட்குறாரு ஒரு கேள்வி, நீங்கள் வந்து ஏழைகளுக்கு உதவு பணத்தை கொடுன்னு சொல்கிறீங்க, அப்போது நாம் பிச்சையை வளர்க்குறோங்கிறத மாதிரி ஆயிடும் இல்லையா அப்படின்ட்டு அந்த பிரணாய் ராய் இந்த இவங்கள்ட்ட மதர் தெரசாட்ட கேட்குறாங்க. அப்போ தெரசா அம்மா பதில் சொல்கிறாங்க. அந்த வீக்காக அவங்க கை இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அவர் தலையில் ஒரு தட்டு தட்டிட்டு, நீ உன் வேலையை செய், கொடுக்கறது உன் வேலை, இது வந்து நீ வளர்க்குறியா வளர்க்கலையாங்கிறது அவர் பார்த்துப்பாரு, அது உன்னோட வேலை கிடையாது, கொடுக்கறது மட்டும்தான் உன்னோடதுன்னாரு. அந்த நேரம் எனக்கு மனசில் பட்டது இதுதான், சரி நம்மளால் முடிஞ்சதை நம்ம கொடுப்போம், அது எப்படி கொடுக்குறோம் எப்படி அவங்க வாங்கிக்கிறாங்கிறது அவங்கள பொறுத்தது அப்படின்ட்டு அந்த எண்ணங்களை அதோடு நிறுத்திட்டேன். ஸோ வியூவர்ஸ், நீங்கள் இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும், இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுங்க. Thank you, bye.